நீதி முக்கிய செய்திகள். மீண்டும் போராட்டம். சென்னையில் மீண்டும் தொடங்கியது தூய்மை பணியாளர்களின் போராட்டம். இடம் மே தின பூங்கா, சிந்தாதிரிப்பேட்டை. துரைமுருகனுக்கு எதிராக பிடிவாரண்ட். வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக பிடிவாரண்ட் வரும் பதினைந்தாம் தேதி அமல்படுத்த சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. துரைமுருகன் அவரது மனைவிக்கு எதிரான வழக்கில் இருந்து இருவரையும் விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இலங்கை தமிழ் அகதிகள் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல, மத்திய அரசு அனுமதி. ஜனவரி இரண்டாயிரத்து பதினைந்து ஒன்பதாம் தேதிக்கு முன்பு இந்தியாவிற்கு வந்து அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவிலேயே தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி. தமிழ்நாடு சரியான பாஸ்போர்ட், பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் இருப்பினும் குற்றவியல் நடவடிக்கைகளில் இருந்து விலக்கு, குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் தண்டனை விதிகளில் இருந்து விலக்கு அளித்தது மத்திய உள்துறை அமைச்சகம். டாஸ்மாக் கடைகளில் மதுபாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை நவம்பர் முப்பதுக்குள் அமல்படுத்த வேண்டும் உயர்நீதிமன்றம். திடக்கழிவு மேலாண்மை சட்ட விதிகளின்படி காலி பாட்டில்களை நிறுவனங்கள் பெற வேண்டும், அது அவர்களுடைய கடமை. நீதிபதிகள். பாட்டில்களை வாங்க மறுத்த நிறுவனங்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் நீதிபதிகள். மாநிலம் முழுவதும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் இந்த திட்டத்தை அமல்படுத்த தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை அக்டோபர் பத்துக்கு ஒத்திவைத்தனர். கிருஷ்ணகிரியில் இருந்து தர்மபுரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பையூர் என்னும் இடத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இங்கு மண்டல வேளாண் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமும் இங்கு அமைந்துள்ளது. இங்கு நாள்தோறும் அநேக பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த இடத்தில் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் மேம்பாலத்தின் மீது செல்வதால் பயணிகள் வெகுவாக பாதிக்கப்படுகின்றனர். அப்படியே பேருந்தை நிறுத்தினாலும் மேம்பாலத்தின் மீது நிறுத்தி பயணிகளை இறக்கிவிடுகின்றனர். இதனால் விபத்துக்கள் ஏற்படுகிறது என இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை வைக்கின்றனர். மேலும் இப்பகுதியில் பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்படும் விளம்பர பலகை தனியார் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களால் பிடுங்கி எறியப்படுகிறது. இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? மேலும் மேம்பாலத்துக்கு கீழ் பையூர் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தம் இருந்தும் நிறுத்திச் செல்லாத பேருந்துகள் மீதும் ஓட்டுநர்கள் மீதும் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்வார்களா என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று ஆலோசனை. டெட் தேர்வு விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அனைத்து ஆசிரியர் சங்கங்களுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று ஆலோசனை. ஆசிரியராக பணியில் தொடர டெட் தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்று மாலை ஆலோசனை. தொடர்புக்கு உங்கள் நீதி நியூஸ் வாட்ஸ்அப் நம்பர் பிளஸ் ஒன்பது ஒன்று ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு இரண்டு ஒன்பது ஐந்து ஐந்து ஏழு.